வணக்கம். நம்ம இந்த வீடியோல ஊட்டச்சத்து மனித நோய்கள் இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மாலிஸ் சோதனை டேஸை கண்டுபிடிக்க பயன்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கார்போஹைட்ரேட். மாலிஸ் சோதனை டேஸை கண்டுபிடிக்க பயன்படுகிறது, கார்போஹைட்ரேட். நெக்ஸ்ட் கொஸ்டின், விலங்குகளிடையே உணவு தங்கும் இடத்திற்கான போட்டி அதிகமாக இருப்பது எப்பொழுது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரே இனத்தைச் சேர்ந்த விலங்குகள் ஒரே இடத்தில் வாழும் பொழுது. விலங்குகளிடையே உணவு தங்குமிடத்திற்கான போட்டி அதிகமாக இருப்பது எப்பொழுது? ஒரே இனத்தைச் சேர்ந்த விலங்குகள் ஒரே இடத்தில் வாழும்போது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனித உடலில் சேமித்து வைக்கப்படும் இரும்புச்சத்து டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஹீமோசைட்டரின். மனித உடலில் சேமித்து வைக்கப்படும் இரும்புச்சத்து டேஸ் என்று அழைக்கப்படுகிறது, ஹீமோசைட்டரின். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊசிப்போதல் என்றால் என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி கொழுப்புகள் அழுகி போதல். ஊசிப்போதல் என்றால் என்ன? கொழுப்புகள் அழுகி போதல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சுறா மீன் வெளியேற்றும் நைட்ரோஜெனிக் கழிவின் பெயர் என்ன? இந்த கொஸ்டினுக்கு answer option A trimethylamine oxide. சுறா மீன் வெளியேற்றும் நைட்ரோஜெனிக் அமி கழிவின் பெயர் என்ன? Trimethylamine oxide. Next question, உடலில் அதிகப்படியான கொழுப்பு சேர்வதால் உடலின் எடை அசாதாரணமாக அதிகரிக்கும். இதனை டேஸ் என்பார்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி உடல் பருமன். உடலில் அதிகப்படியான கொழுப்பு சேர்வதால் உடலின் எடை அசாதாரணமாக அதிகரிக்கும். இதனை டேஸ் என்பார்கள், உடல் பருமன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஹீமோகுளோபினில் இரும்புச்சத்து உள்ளது. காரணம் இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகை நோயை ஏற்படுத்துகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், நமது உணவில் முக்கிய பகுதியாகவும் மேலும் நோய் தொற்றினை எதிர்த்து போராட உதவி செய்வதும் டேஸ் ஆகும், புரதம். நமது உணவின் முக்கிய பகுதியாகவும் மேலும் நோய் தொற்றினை எதிர்த்து போராட உதவி செய்வதும் டேஸ் ஆகும், புரதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உணவு வலை என்பது உணவு சங்கிலியின் பிணைப்பு. உணவு வலை என்பது உணவு சங்கிலியின் பிணைப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், விதை முளைத்தலின் முதல் நிலையாக நீர் உறிஞ்சப்படும் போது இது எதை தூண்டுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி செல் இயக்கம் துவங்குகிறது. விதை முளைத்தலின் முதல் நிலையாக நீர் உறிஞ்சப்படும் போது இது எதை தூண்டுகிறது? இது செல் இயக்கம் துவங்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய அறிகுறி இரத்த சோகை. ஊட்டச்சத்து குறைபாட்டின் முக்கிய அறிகுறி இரத்த சோகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு பாக்டீரியம் அதன் உணவு திரவத்தை நோக்கி ஈர்க்கப்படும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வேதி தூண்டல். ஒரு பாக்டீரியம் அதன் உணவு திரவத்தை நோக்கி ஈர்க்கப்படும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வேதி தூண்டல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று உயர் அடர்த்தி கொழுப்பு புரதங்கள் புரத திசுக்களில் இருந்து கல்லீரலுக்கு கொலஸ்ட்ராலை கொண்டு செல்கின்றன. காரணம், பிளாஸ்மாவில் உள்ள லிப்பிடுகளின் மதிப்பீடு தமனி தமனி சுவர்களில் கொலஸ்ட்ரால் படிவதற்கு வழிவகுக்கிறது. இது பெருந்தமனி தடிப்பு தோல் அழற்சிக்கு வழிவகுக்கிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆனால் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல. கூற்று காரணம் ரெண்டுமே சரி, ஆனா இந்த காரணம் வந்து கூற்றை விளக்கவில்லைன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பூமியில் உயிர்களின் வாழ்க்கையானது சூரிய சக்தியால் இயங்குகின்றது. இந்த கூற்று பின்வரும் எந்த காரணத்தால் உண்மையாகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி தாவரங்கள் சூரிய ஒளியின் மூலம் ஒளிச்சேர்க்கை செய்கின்றன. பூமியில் உயிரினங்களின் வாழ்க்கையானது சூரிய சக்தியால் இயங்குகின்றது. இந்த கூற்று பின்வரும் எந்த காரணத்தால் உண்மையாகிறது? தாவரங்கள் சூரிய ஒளியின் மூலம் ஒளிச்சேர்க்கை செய்கின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் எந்த வாக்கியங்கள் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார குறைவினால் ஏற்படும் விளைவுகளில் சரியானது? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா இரத்த சோகை, குறைவான எடை, போதுமான நுண்ணூட்டச்சத்து. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும். பின்வரும் எந்த வாக்கியங்கள் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார குறைவினால் ஏற்படும் விளைவுகளில் சரியானது? இரத்த சோகை, குறைவான எடை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு நபர் ஒரு நாளைக்கு சராசரியாக இரண்டு லிட்டர் தண்ணீர் உட்கொண்டால் இதன் அளவை மோல்களில் டேஸ் எனலாம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நூத்தி பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்னு மோல். ஒரு நபர் ஒரு நாளைக்கு சராசரியாக இரண்டு லிட்டர் தண்ணீர் உட்கொண்டால் இதன் அளவை மோல்களில் டேஸ் எனலாம். நூத்தி பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்னு மோல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் எந்த வகை உணவுப் பொருள் புளோய உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சுக்ரோஸ். கீழ்காண்பனவற்றில் எந்த வகை உணவுப் பொருள் புளோய உணவேற்றம் மூலம் கடத்தப்படுகிறது? சுக்ரோஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், அண்மை காலமாக தர்பூசணிக்கு சிவப்பு நிறத்தை பெற ஓர் உணவு சேர்க்கை செலுத்தப்படுகிறது. அது அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால் பகுதியாக தடை செய்யப்பட்டுள்ளது. அதன் வேதிப்பெயர் எரித்ரோசின். அண்மை காலமாக தர்பூசணிக்கு சிவப்பு நிறத்தை பெற ஒரு உணவு சேர்க்கை செலுத்தப்படுகிறது. அது அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகத்தால் பகுதியாக தடை செய்யப்பட்டுள்ளது. அதன் வேதிப்பெயர் எரித்ரோசின்.
நெக்ஸ்ட் வந்து மனித நோய்கள், உடல் நலம் மற்றும் சுகாதாரம் இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கல்லீரல் சுருக்கம் நோய் கீழ்கண்டவற்றுள் எதனை தொடர்ந்து உட்கொள்வதால் ஏற்படுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஆல்கஹால். கல்லீரல் சுருக்கம் நோய் கீழ்கண்டவற்றுள் எதனை தொடர்ந்து உட்கொள்வதால் ஏற்படுகிறது? ஆல்கஹால். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் டெங்கு வைரஸ் எந்த சுழற்சி முறையில் பரவுகிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மனிதன் கொசு மனிதன். கீழ்கண்டவற்றுள் டெங்கு வைரஸ் எந்த சுழற்சி முறையில் பரவுகிறது? மனிதன் கொசு மனிதன். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் குடிநீர் மற்றும் பால் மாசுபடுவதால் பரவக்கூடிய நோய் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி டைபாய்டு. பின்வருவனவற்றுள் குடிநீர் மற்றும் பால் மாசுபடுவதால் பரவக்கூடிய நோய் எது? டைபாய்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாக்டீரியாவால் ஏற்படும் மெலிட்டியோசிஸ் நோய் உலகின் எப்பகுதியில் தொடங்கியது என்பது கண்டறியப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி வடக்கு ஆஸ்திரேலியா. பாக்டீரியாவால் ஏற்படும் மெலிட்டியோசிஸ் நோய் உலகின் எப்பகுதியில் தொடங்கியது என்பது கண்டறியப்பட்டது? வடக்கு ஆஸ்திரேலியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொறுத்துக. பாக்டீரியா வயிற்றுக்கடுப்பு சீஜெல்லா இனங்கள், குடல் நோய் காய்ச்சல் சால்மோனெல்லா டைஃபி, கக்குவான் இருமல் போர்டிடெல்லா பெர்டூசஸ், அடித்தொண்டை அலர்ஜி ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் பயோஜீன்ஸ். பாக்டீரியா வயிற்றுக்கடுப்பு சீஜெல்லா இனங்கள், குடல் நோய் குடல் நோய் காய்ச்சல் சால்மோனெல்லா டைஃபி, கக்குவான் இருமல் போர்டிடெல்லா பெர்டூசஸ், அடித்தொண்டை அலர்ஜி ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் பயோஜீன்ஸ். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி நாலு ஒன்று மூணு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹெச்ஐவி ஒன் வைரஸ்களில் ஒரே மாதிரியான நேர்புலனுடைய இரண்டு மூலக்கூறுகள் உள்ளன, அவைகள் டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு answer option C S S R N A. H I V one வைரஸ்களில் ஒரே மாதிரியான நேர்புலனுடைய இரண்டு மூலக்கூறுகள் உள்ளன, அவைகள் டேஸ் ஆகும், எஸ்எஸ்ஆர்என்ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் அறிகுறிகளில் கோவிட் பத்தொன்பது தொடர்பானவை எவை? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா காய்ச்சல், வறட்டு இருமல், சோர்வு, சுவையறியும் திறன் இல்லாமல் போவது, தொண்டை வலி, மூச்சு விடுவதில் சிரமம். இந்த கொஸ்டினுக்கு answer option D A B C மற்றும் டி அனைத்தும் சரி. இதுல கொடுத்திருக்கிற எல்லாமே கோவிட் தொடர்பான அறிகுறிகள் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கோவிட் பத்தொன்பது தொடர்பான கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்றை அல்லது கூற்றுகளை தேர்வு செய்யவும்.
நாம் பருகும் கஞ்சியில் மிளகு சேர்ப்பதால் இந்நோய் தொற்றை தடுக்கலாம். வீட்டில் உள்ள ஈக்கள் மூலமாக இத்தொற்று பரவும். ஃபைவ் ஜி தொலைத்தொடர்பு வலையின் மூலமாக கோவிட் பத்தொன்பது பரவும். சூரிய ஒளி ஒருவரை கோவிட் பத்தொன்பதிலிருந்து பாதுகாக்காது. இதுல வந்து சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, டி மட்டும். இந்த சூரிய ஒளி ஒருவரை கோவிட் பத்தொன்பதிலிருந்து பாதுகாக்காது, இது மட்டும்தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ரசாயன பொருட்கள் படிவதன் மூலம் சிறுநீரக கற்கள் உருவாகின்றன? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா சிஸ்டீன், ஆக்சலேட், யூரிக் அமிலம், சோடியம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்னு, ரெண்டு மற்றும் மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கோவிட் பத்தொன்பது வைரஸ் தொடர்பான கீழ்காணும் கூற்றுகளில் தவறான கூற்றை அல்லது கூற்றுகளை தேர்வு செய்யவும். வைரஸ் தொற்று ஏற்பட்டிருப்பினும் அறிகுறிகள் இல்லாதவர்களால் தொற்று பரவாது. இது தப்பு. வைரஸ் தொற்று ஏற்பட்டிருந்து அவங்க கிட்ட அறிகுறி அறிகுறி இல்லைனாலும் அவங்க கிட்ட இருந்து தொற்று பரவும். அதனால ஃபர்ஸ்ட் தப்பு. அதுக்கடுத்து ஒரு முறை தொற்று ஏற்பட்ட நபருக்கு மீண்டும் தொற்று ஏற்படாது. இதுவும் தப்பு. முகர்ந்து உணரும் தன்மை இழப்பு இத்தொற்றின் அறிகுறியாகும். இது சரி. குழந்தைகளுக்கு இத்தொற்று பரவாது. இது தப்பு. குழந்தைக்கும் பரவும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எது தவறுன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி, ஏ பி மற்றும் டி. இந்த சி மட்டும் சரி, மற்றபடி ஏபிடி தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் முதல் மலோரியா சாரி மலேரியா தடுப்பூசி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மஸ்குரிக்ஸ். உலகின் முதல் மலேரியா தடுப்பூசி மஸ்குரிக்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், பப்பாளி இலைகளின் கொழுந்திலிருந்து எடுக்கப்பட்ட எடுக்கப்பட்டு வடிகட்டப்பட்ட திரவம் மற்றும் நிலவேம்பு கசாயம் ஆகியவை டெங்கு நோய் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இது இரத்தத்தில் டேஸ் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை. பப்பாளி இலைகளின் கொழுந்திலிருந்து எடுக்கப்பட்டு வடிகட்டப்பட்ட திரவம் மற்றும் நிலவேம்பு கசாயம் ஆகியவை டெங்கு நோய் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. இது இரத்தத்தில் டேஸ் எண்ணிக்கையை அதிகரிக்கிறது, இரத்த தட்டுக்களின் எண்ணிக்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் முதல் முதலில் கீழ்கண்ட எந்த நோய்க்கு செயற்கை தடுப்பூசி கண்டறியப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு answer option B hepatitis B. உலகின் முதல் முதலில் கீழ்கண்ட எந்த நோய்க்கு செயற்கை தடுப்பூசி கண்டறியப்பட்டது? Hepatitis B. Next question, மீட்கப்பட்ட கோவிட் பத்தொன்பது நோயாளிகளிடமிருந்து ஆபத்தான நிலையில் உள்ள ஒரு கொரோனா வைரஸ் நோயாளிக்கு இரத்த பரிமாற்றம் செய்ய பயன்படுத்தப்படும் பரிசோதனையின் பெயர் பிளாஸ்மா தெரபி. மீட்கப்பட்ட கோவிட் பத்தொன்பது நோயாளிகளிடமிருந்து ஆபத்தான நிலையில் உள்ள ஒரு கொரோனா வைரஸ் நோயாளிக்கு இரத்த பரிமாற்றம் செய்ய பயன்படுத்தப்படும் பரிசோதனையின் பெயர் பிளாஸ்மா தெரபி. நெக்ஸ்ட் கொஸ்டின், யானைக்கால் நோயை ஏற்படுத்தும் உயிரி உச்சீரியா பாங்க்ரெப்டி. யானைக்கால் நோயை ஏற்படுத்தும் உயிரி. இந்த கொஸ்டினுக்கு answer option B Wuchereria bancrofti.
நெக்ஸ்ட் கொஸ்டின், போலியோவிற்கான தடுப்பூசி என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, மந்தமாக்கப்பட்ட போலியோ தடுப்பு மருந்து மற்றும் வாய்வழி போலியோ தடுப்பு மருந்து. போலியோவிற்கான தடுப்பூசி என்ன? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, மந்தமாக்கப்பட்ட போலியோ தடுப்பு மருந்து மற்றும் வாய்வழி போலியோ தடுப்பு மருந்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், கருத்து அடிலெக்டாசிஸ் என்பது நுரையீரல் காற்று நுண்பை சேதமடைவதாகும். காரணம் காற்றுப்பாதை முழுவதும் சேதமடைவது மற்றும் காற்று நுண்பையின் மேற்பரப்பு திரவம் குறைவதும் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, கருத்து ஏ காரணம் ஆர் சரி, காரணம் ஆர் கருத்தை விளக்குகிறது. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. நிறக்குருட்டு நோய் என்பது டேஸ் நோயாகும், பாரம்பரியம் சார்ந்த நோய். நிறக்குருட்டு நோய் என்பது டேஸ் நோயாகும், பாரம்பரியம் சார்ந்த நோய். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் நோய்களில் எது பாக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படும் நோய் அல்ல? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, பொண்ணுக்கு வீங்கி. கீழ்காணும் நோய்களில் எது பாக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படும் நோய் அல்ல? பொண்ணுக்கு வீங்கி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஹீமோகுளோபினில் இரும்புச்சத்து உள்ளது. காரணம் இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகை நோயை ஏற்படுத்துகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறாக பொருத்தப்பட்டுள்ள குறைபாடு நோயினை கண்டறிக. Vitamin B three pellagra, vitamin B six dermatitis, vitamin B two beriberi. Vitamin B two அப்படிங்கிறது பெரிபெரி கிடையாது, வைட்டமின் பி ஒன் குறைபாடு தான் பெரிபெரி. இதுல வந்து தவறான பொருத்தம் தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்த வைட்டமின் பி டூ பெரிபெரி அப்படிங்கிறது தான். ஏன்னா வைட்டமின் பி ஒன் தான் பெரிபெரி. வைட்டமின் பி டுவெல் உயிரை போக்கும் இரத்த சோகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எத்தனை ஜோடிகள் சரியாக பொருத்தப்பட்டுள்ளன? இதுல தடுப்பூசியும் இந்த சைடு வந்து செயலும் கொடுத்திருக்காங்க. இதுல பைசர் அப்படிங்கிறது எம்ஆர்என்ஏ தடுப்பூசி, கோவிட்ஷீல்டு அப்படிங்கிறது டிஎன்ஏ அடிப்படையிலான தடுப்பூசி, கோவேக்சின் அப்படிங்கிறது செயலிழந்த தடுப்பூசி, ஸ்புட்னிக் வி அப்படிங்கிறது வைரல் வெக்டார் தடுப்பூசி. இந்த ஸ்புட்னிக் வி அப்படிங்கிறது வைரல் வெக்டார் தடுப்பூசி அப்படிங்கிறது தப்பு. இதுவும் வந்து ஆஹ் இது கொரோனா வைரஸ் தடுப்பு தான். இது வந்து ரஷ்யா வந்து கண்டுபிடிச்சிருக்கும். இந்த ஸ்புட்னிக் வி அப்படிங்கிறது வந்து கொரோனா தடுப்பூசி, கோவிட் பத்தொன்பது தடுப்பூசி தான் அந்த ஸ்புட்னிக் வி அப்படிங்கிறதும். அதனால இதுல இந்த ஒன்னு ரெண்டு மூணு மூணு இணைகள் சரி. இந்த பைசர் அப்படிங்கிறது எம்ஆர்என்ஏ தடுப்பூசி, கோவிட்ஷீல்டு அப்படிங்கிறது டிஎன்ஏ அடிப்படையிலான தடுப்பூசி, கோவேக்சின் அப்படிங்கிறது செயலிழந்த தடுப்பூசி. இந்த மூணுமே சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, மூன்று ஜோடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றில் லூகோடெர்மா அல்லது வெண் நோய் பற்றிய உண்மை கருத்து எவை? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, இது ஒரு தொற்றாத நோய், இது தோல் நிறமி இழப்பை ஏற்படுத்தும் ஒரு தோல் நோய், இந்நோய்க்கு சிகிச்சை அளிக்க முடியாது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒன்னு ரெண்டு மற்றும் மூணு.
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அந்த மூணுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு யாது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி நுரையீரல். காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு நுரையீரல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எவை மலேரியா நோயை உண்டாக்கும் ஒட்டுண்ணி? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா Plasmodium vivax, Plasmodium malaria, Plasmodium falciparum இவை அனைத்தும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும், இந்த மூணுமே. நெக்ஸ்ட் கொஸ்டின், எபித்தீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஸ் என்று பெயர். இந்த கொஸ்டினுக்கு answer option C carcinoma. Epithelial செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஸ் என்று பெயர் கார்சினோமா. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் பாக்டீரியாவால் கம்பளி பிரிப்போர் நோய் உருவாகிறது. இந்த கொஸ்டினுக்கு answer option A Bacillus anthracis. Dash பாக்டீரியாவால் கம்பளி பிரிப்போர் நோய் உருவாகிறது பேசில்லஸ் ஆந்த்ராசிஸ். மாசு மினமேட்டா நோய் எனப்படும் மனிதர்களின் நரம்பு மண்டலத்தை தாக்கும் நோயினை ஏற்படுத்துகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பாதரசம். பின்வரும் எந்த மாசு மினமேட்டா நோய் எனப்படும் மனிதர்களின் நரம்பு மண்டலத்தை தாக்கும் நோயினை ஏற்படுத்துகிறது? பாதரசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது விலங்குகளிடமிருந்து மனிதனுக்கு வரும் நோய்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ரேபிஸ். பின்வருவனவற்றுள் எது விலங்குகளிடமிருந்து மனிதனுக்கு வரும் நோய்? ரேபிஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், நமது உடலில் டேஸ் அதிகம் உருவாவதால் மார்பக புற்றுநோய் ஏற்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மெலட்டோனின். நமது உடலில் டேஸ் அதிகம் உருவாவதால் மார்பக புற்றுநோய் ஏற்படுகிறது மெலட்டோனின். நெக்ஸ்ட் கொஸ்டின், நோய் காரணியான போர்டோடெல்லா பெர்டுசிஸ் சுவாச குழாய் பகுதியை பாதித்து டேஸ் நோயை ஏற்படுத்துகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி கக்குவான் இருமல். நோய் காரணியான போர்டோடெல்லா பெர்டுசிஸ் சுவாச குழாய் பகுதியை பாதித்து டேஸ் நோயை ஏற்படுத்துகிறது கக்குவான் இருமல். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் விலங்குகளில் உமிழ்நீரில் உள்ள வேதிப்பொருளானது இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மருந்துகள் தயாரிக்க பயன்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு answer option D Hirudinaria granulosa. கீழ்காணும் விலங்குகளில் உமிழ்நீரில் உள்ள வேதிப்பொருளானது இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மருந்துகள் தயாரிக்க பயன்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு answer option D Hirudinaria granulosa. Next question, இந்திய சீரம் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட கோவிட் பத்தொன்பது தொற்றுக்கு எதிராக செயல்படும் ஒரு வைரஸ் கடத்தி தடுப்பூசி எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி கோவிஷீல்டு. இந்திய சீரம் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட கோவிட் பத்தொன்பது தொற்றுக்கு எதிராக செயல்படும் ஒரு வைரஸ் கடத்தி தடுப்பூசி எது? கோவிஷீல்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், தனிமைப்படுத்தப்பட்ட வார்டுகளில் உள்ள கோவிட் பத்தொன்பது நோயாளிகளுக்கு மருந்து மற்றும் உணவு வழங்குவதற்காக ரோபரில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் ஆராய்ச்சியாளர்களால் வடிவமைக்கப்பட்ட பாட் திட்டத்தின் பெயர் என்ன? இந்த கொஸ்டினுக்கு answer option B ward bot. தனிமைப்படுத்தப்பட்ட வார்டுகளில் உள்ள கோவிட் பத்தொன்பது நோயாளிகளுக்கு மருந்து மற்றும் உணவை வழங்குவதற்காக ரோபரில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் ஆராய்ச்சியாளர்களால் வடிவமைக்கப்பட்ட பாட் திட்டத்தின் பெயர் என்ன? Ward bot. Next question, பொறுத்துக. கதிரியக்க ஐசோடோப்கள் மற்றும் சிகிச்சை. கதிரியக்க சோடியம் இருபத்தி நாலு இதயத்தை சீராக செயல்படுத்த, கதிரியக்க அயோடின் நூத்தி முப்பத்தொன்னு முன்கழுத்து கழலை, கதிரியக்க இரும்பு இரும்பு ஐம்பத்தி ஒன்பது இரத்த சோகை அடையாளம் காண. இரும்பு அப்படின்னாவே ரத்த சோகை இந்த சம்பந்தமாக தான் வரும். அடுத்து கதிரியக்க பாஸ்பரஸ் முப்பத்தி ரெண்டு தோல் நோய் சிகிச்சை. கதிரியக்க சோடியம் இருபத்தி நாலு அப்படிங்கிறது இதயத்தை சீராக செயல்படுத்த, கதிரியக்க அயோடின் நூத்தி முப்பத்தொன்னு முன்கழுத்து கழலை, கதிரியக்க இரும்பு ஐம்பத்தி ஒன்பது இரத்த சோகை அடையாளம் காண, கதிரியக்க பாஸ்பரஸ் முப்பத்தி ரெண்டு தோல் நோய் சிகிச்சை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு நாலு ரெண்டு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நோய் தடுப்பாற்றல் உடலின் சொந்த செல்கள் மற்றும் திசுக்களை தாக்கும் நிலை. இது பொதுவாக உடல் சுய ஆன்டிஜெனுக்கு எதிராக சகிப்புத்தன்மையை கொண்டுள்ளது. இருப்பினும் சில சந்தர்ப்பங்களில் சகிப்புத்தன்மை தோல்வியடைகிறது அல்லது சுய ஆன்டிஜெனுக்கு எதிராக முழுமையடையாது. இது டி லிம்போசைட்கள் அல்லது பி லிம்போசைட்களின் உற்பத்திக்கு வழிவகுக்கிறது. உடலின் இயல்பான சகிப்புத்தன்மை குறைந்து நோய் எதிர்ப்பு அமைப்பு உடலின் சொந்த திசுக்களை சுயமாக அங்கீகரிக்க தவறினால் இது நோ இந்த நோய் உருவாகிறது. மேற்கண்டவை பின்வரும் எந்த நிபந்தனையை குறிக்கிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தன்னுடல் தாக்கு நோய். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எந்த ஒரு பாக்டீரியம் உணவை நஞ்சாக்குவதில் பங்கு பெறுகிறது? இந்த கொஸ்டினுக்கு answer option D Clostridium botulinum. கீழ்கண்டவற்றுள் எந்த ஒரு பாக்டீரியம் உணவை நஞ்சாக்குவதில் பங்கு பெறுகிறது? இந்த கொஸ்டினுக்கு answer option D Clostridium botulinum. Next question, Covid பத்தொன்பது வைரஸில் எந்த மரபு பொருள் உள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி எஸ்எஸ்ஆர்என்ஏ, ஒரு இழை ஆர்என்ஏ. கோவிட் பத்தொன்பது வைரஸில் எந்த மரபு பொருள் உள்ளது? ஒரு இழை ஆர்என்ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பூச்சிக்கொல்லி மருந்து நச்சுக்கள், உயிரிய பெருக்கம், நைட்ரஜன் ஆக்சைடு சுவாச நோய்கள், கார்பன் டை ஆக்சைடு உலக வெப்பமயமாதல், குடிநீரில் nitrate, blue blue baby syndrome. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டு நாலு ஒன்று மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், காலா அசார் அல்லது கருங்காய்ச்சல் கீழ்கண்டவற்றுள் எவற்றால் உண்டாகிறது? இந்த கொஸ்டினுக்கு answer option B Leishmania டோனவானி. காலா அசார் அல்லது கருங்காய்ச்சல் கீழ்கண்டவற்றுள் எவற்றால் உண்டாகிறது? லீஸ்மேனியா டோனவானி. நெக்ஸ்ட் கொஸ்டின், காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு நுரையீரல். காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு நுரையீரல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மெட்டாஸ்டாசிஸ் இதனுடன் தொடர்புடையது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மேலிக்னன்ட் கட்டி. மெட்டாஸ் மெட்டாஸ்டாசிஸ் இதனுடன் தொடர்புடையது மேலிக்னன்ட் கட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை வைரஸ். உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை வைரஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி தொற்று நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கான்ட்ரோஸ்டீரியம் பர்பூரியம். அண்மையில் தாவரங்களில் நோய் ஏற்படுத்தும் பூஞ்சையானது மனிதர்களை தாக்கி நோய் தொற்று ஏற்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு காரணமான பூஞ்சை எது? கான்ட்ரோஸ்டீரியம் பர்பூரியம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கக்குவான் இருமலை உருவாக்கும் நோய் கிருமி. இந்த கொஸ்டினுக்கு answer option A Bordetella pertussis pertussis. கக்குவான் இருமலை உருவாக்கும் நோய் கிருமி பார்டிடெல்லா பெர்டுசிஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், மாண்டாக்ஸ் சோதனை டேஸ் நோயை கண்டுபிடிக்க உதவுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி காசநோய். மாண்டாக்ஸ் சோதனை டேஸ் நோயை கண்டுபிடிக்க உதவுகிறது காசநோய். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. காற்று வழி நோய்கள் காசநோய், உணவு வழி நோய்கள் பொட்டுலிசம், மண்வழி நோய்கள் டெட்டனஸ், நீர்வழி நோய்கள் காலரா. காற்று வழி நோய்கள் காசநோய், உணவு வழி நோய்கள் பொட்டுலிசம், மண்வழி நோய்கள் டெட்டனஸ், நீர்வழி நோய்கள் காலரா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டு ஒன்று நாலு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆத்மான் செயற்கை நுண்ணறிவு என்பது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் கொரோனாவை பயன்படுத்தப்படும். ஆத்மான் செயற்கை நுண்ணறிவு என்பது செயற்கை நுண்ணறிவு அடிப்படையில் கொரோனாவை கண்டறிய பயன்படுத்தப்படும் பயன்பாட்டு மென்பொருள். இந்த வீடியோல ஊட்டச்சத்து மற்றும் மனித நோய்கள் இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துருக்கோம். இந்த வீடியோவோட சயின்ஸ் வந்து முடியுது. சயின்ஸ்ல பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் அறிவியல் அப்படிங்கிற டாபிக் ஒன்று தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஜாகிரபிலேயே சுற்றுச்சூழல் சம்பந்தமான வீடியோல வந்து அந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துட்டோம். ஸோ அதனால இந்த வீடியோவோட சயின்ஸ் சம்பந்தமான டாபிக்ஸ் எல்லாமே முடியுது. இதுக்கப்புறம் நம்ம தமிழ்ல இருந்து ஆர்டராக வந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். நான் தமிழில் வந்து நான் தமிழில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து யூனிட் செவன்ல இருந்து திருக்குறள் தொடர்பான செய்திகள் இந்த ஃபர்ஸ்ட் இருபது திருக்குறள் டாபிக்குமே வந்து வீடியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த யூனிட் செவனை முடிச்சுட்டு ஆர்டரா அப்புறம் யூனிட் ஒன்ல இருந்து வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.